பொதுவாகவே கடைகளில் இந்த மாதிரி நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி கேக்கு தான் தருவாங்க. இந்த ஸ்பாஞ்ச் கேக்கு கூட நம்ம இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் மேலே கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பாஞ்ச் கேக் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இது வந்து குக்கர்லேயே ஈஸியாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்பாஞ்ச் கேக் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? முட்டையோட மஞ்சக்கருவு மட்டும் மூணு எடுத்துக்கோங்க. வெள்ளைக்கருவை தனியாக ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு காய வச்சு ஆற வச்ச பால் வந்து சேர்த்திக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல்லுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் வந்து சேர்த்திக்கோங்க. மஞ்சக்கருவோட அந்த ஃப்ளேவர் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டு மட்டும் எலுமிச்சை சாறு வந்து இது கூட சேர்த்திக்கோங்க. இப்போ இதை ஒரு விஸ்க் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். ரொம்ப வந்து நம்ம அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த கலரில் தான் இருக்கும். இந்த லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வந்து மைதா மாவை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். நான் எனக்கு எந்த கப்பில் பால் அளந்தனோ அதே கப்பில் ஒன்றே கால் கப் அளவுக்கு மாவு வந்து சேர்த்திக்கோங்க. இது வந்து நூற்றம்பது கிராமுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது ரெண்டையுமே கலந்துட்டு நல்லா வந்து சலிச்சுக்கோங்க. ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ஸ்பேன்ச்சுலாவோ அப்படி இல்லைன்னா விஸ்க்கு கூட வச்சு நம்ம வந்து ஈஸியாக கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதே அளவுகளோடு செஞ்சிங்கன்னா ஆஃப் கேஜி அளவுக்கு இந்த கேக் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி கிடைக்கும். இந்த அளவுக்கு இந்த திக்கான கன்சிஸ்டன்சி அளவுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வெள்ளைக்கரு மூணு முட்டை அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, இதை இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரையை நல்லா வந்து பவுட்ரு பண்ணி ஐசிங் சுகர் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரையை முழுசாக அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா கரையிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். அதனால இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட்டு முட்டையை ஒரு அளவுக்கு லோ ஸ்பீட்லேயும் வச்சுட்டு பீட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா நுரை வந்து நல்லா பொங்கி வர அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு முட்டை வந்து இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறமா நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நூற்றம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கப் அளவுக்கு சேர்த்தி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பீட் பண்ணிக்கோங்க. அப்படியே பீட்டர் வச்சு பீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதோட எல்லா பக்கம் அது வந்து சர்க்கரை தெறிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பவுடரை சேர்த்தி சேர்த்தி நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு பீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா ஒரு நம்மளுக்கு வந்து க்ரீமியான ஸ்ட்ரக்சருக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பீட்டரை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு ஷைனிங்காக நல்லா ப்ளஃபியாக ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. இதுக்கப்புறமா பீட்டரை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம வந்து பாதி அளவுக்கு இந்த திக்கான க்ரீம் எடுத்து பாதி அளவுக்கு மட்டும் அதில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பேன்சுலாக்கு பதிலாக விஸ்கு கூட வச்சு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஸ்பேன்சுலாவில் கலந்து விடுற மாதிரி இருந்தால் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் அதிகமாக மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு பக்கமாகவே கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா அந்த கட்டிகள் வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆகாது, பபுள்ஸும் ஃபார்ம் ஆகாது. இந்த அளவுக்கு நல்லா சூப்பரான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதுக்கப்புறமா இந்த பேட்டரை எடுத்து நம்ம மறுபடியும் அந்த இதுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி ஒரு பக்கமாகவே கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைகளில் வாங்கக்கூடிய கேக் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் தான் பண்ணுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் வந்து நல்லா ப்ளஃபியாக ஸ்பாஞ்சியாக அவ்வளோ ஒரு சூப்பராக கிடைக்கும். இதையும் நல்லா ஜென்டிலாக ஒன் சைடாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ஒரு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க, மேலே வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக. இதுக்கு மேலே நம்ம இதை ரெடி பண்ணும் போதே தோசைக்கல்லை நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் இருந்தால் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா பைப்பிங் பேக்கோ இல்லை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரோ வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த க்ரீமை வந்து நம்ம அந்த பைப்பிங் பேக்குக்குள்ளே மாற்றிக்கோங்க.
இதுக்கு பதிலாக உங்கள் ஃப்ளேவருக்காக காஃபி பவுடர் இருந்தால் கூட அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா அதுவும் நல்லாயிருக்கும். குக்கரில் நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த பேட்டரை இப்போ இதில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ குக்கருக்கு ஃபுல்லாக மாற்றினதுக்கப்புறமா டேப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பபுள்ஸ்லாம் இருக்க சான்ஸ் இருக்குது. அப்படின்னா ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சாக்கோ பவுடர் கலந்த அந்த க்ரீமை இந்த மாதிரி லைன் லைனாக போட்டு நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் வேணுங்கிற டிசைன் வந்து மேலே வந்து நம்ம போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி டிசைன் தான் போட போகிறேன். இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக வீட்டில் இருக்கவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு கொண்டு போவாங்க. தோசைக்கல் வந்து ஏற்கனவே அடுப்பில் நல்லா சூடாயிட்டே இருக்குது. இப்போ இந்த டிசைன் போட்டோன்னே நம்ம வந்து தோசைக்கல்லை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த கேக் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மூடியில் கேஸ்கெட் எடுத்துருங்க. விசிலையும் எடுத்துட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இப்படியே பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக பேக் ஆகி வந்துச்சு. அடுப்பில் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்காது. நீங்கள் இதே வந்து அவனில் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு சூப்பராக ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா பேக் ஆகி வரும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றுனீங்கன்னா ஈஸியாக மாற்றுறதுக்கு வரும். குக்கர்லேயே ரெடி பண்ணாலும் அந்த அளவுக்கு இந்த கேக் வந்து பேப்பரில் ஒட்டாமல் தான் வரும். நம்ம ரெடி பண்ண டிசைன் பார்த்திங்கன்னா இந்த கேக்குக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த கேக் பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. இந்த sponge cake recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வேறொரு ரெசிபியோட ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடியும் பார்க்கலாம். பாய்.